3 நாள் வரப்போகுது, 2 நாள்ல வரப்போகுதுங்கிற மாதிரி காத்திருப்போம். அங்கே வாசல்ல போய் கூட்டத்தை காத்திருப்போம். அது ஒரு பழைய ஞாபகம். இதுல தற்செயலாக அண்ணன் குரு சோமசுந்தரம் எனக்கு ஃபேவரட் ஆக்டர் ஒன்று. அப்புறம் பார்த்தா நடுவில் அடுத்த நாமினேஷன் மாதிரி பாரி இளவழகன் அடுத்த ஃபேவரட் ஆக்டர் ஆகி விடுவாரோ என்கிற ஐயத்தை எழுப்பி அவர் ஒரு பக்கம் இருக்க, இது மட்டும் ஒரு குதுகுதுப்பு இருக்கு, எப்ப படம் பார்ப்போம்னு. அது போக பழைய கால குதுகுதுப்புன்னு சொன்னேன்ல, இன்னொரு குதுகுதுப்பும் இருக்கு. என்னன்னா நம்மளும் முன்னால காலத்துல டிம்பப்பா டிம்பர் டிப்பான்னு டிம்பர் பப்பான்னு பாடிவிட்டு நைட்டு ஃபுல்லா பகல்ல பப்பர் பப்பான்னு படுத்து கிடக்கிறதுல இருந்து இது என்னடா இந்த ட்ரெய்லர் பார்த்தோம், 2-3 பாட்டு பார்த்தோம், அப்படியே நடுங்கி போயிடுச்சு. அந்த குதுகுதுப்புங்கிறது வந்து வேறு ஒரு விதமான உணர்வு நிலைக்கு கொண்டு போயிருக்கு. அதுல இருக்கிற ஒவ்வொரு சென்டிமீட்டரையும் மில்லி மீட்டரையும் அந்த இது வேற மில்லி சின்ன மில்லி மீட்டரையும் நம்ம அதுல பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் நீங்க கேள்வி கூட பட்டிருக்கலாம், இதுல நேரடி அனுபவம் இல்லைன்னா கூட. நான்லாம் குடிக்க மாட்டேன் தெரியுமா, அப்பப்ப கட்டிங்க போடுவேன் அப்படின்னாக்கா கட்டிங் தான் போடுவாப்புல, ஒரு 8 கட்டிங் 10 கட்டிங்கிற மாதிரி போகும். இது கூட எங்கேயாவது நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், எங்கேயாவது நம்மளும் பார்த்துருப்போம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப பரவாயில்ல எங்க போனாலும் கிடைக்குதுங்கிறது மாதிரி இருக்கு. அது பார்த்துருக்கலாம். பார்க்க முடியாது. ரொம்ப நுட்பமானது என்னன்னாக்கா அதுல படத்துல அது முக்கியத்துவமாகவே இல்லை. இப்பதான் பார்த்தேன் ட்ரெய்லர்ல ஓடும் பொழுது முதல் நாள் என்னமோ சொல்றான், வெட்டி போறேன் குத்தி போடுறேங்கிறான். அது என்னன்னு நமக்கு புரியல, படம் பார்க்கும்போது புரியும். ஆட்டோவில் போகும்போது அவனுடைய கையை பிடிச்சு போறான் பாருங்க, பொண்டாட்டி கையை. நடிப்பே இல்லை சார், அது ஆத்மாவில இருந்து வரக்கூடியது. என்னன்னா முதல் நாள் என்ன பண்ணோம்னு தெரியாது, 2 மணி வரைக்கும் அடிச்சோமா. குடிச்சுட்டு பொண்டாட்டி அடிக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு ஃபேஷன் சார். குடிச்சுட்டு பொண்டாட்டிக்கிட்டு 4 மணி வரைக்கும் 5 மணி வரைக்கும் I love யூன்னு சொன்னாலே அந்த பொம்பளை பிள்ளை என்னத்துக்கு ஆகுறதுங்க கொடூரத்துக்கு. அப்ப மறுநாளைக்கு போகும்போது அந்த குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, அப்ப அந்த ஆதரமா அப்படி கையை பிடிச்சு வச்சிருக்கான் பாருங்க. அந்த அம்மா கையை பிடிச்சு 2 கைக்குள்ளேயும் வச்சு அந்த நேரத்துல அந்த மூஞ்சியை பாருங்களேன். அது இந்த படத்துல இவர் மூஞ்சியை பார்த்தாலும் சரி, இந்த சீனை எங்க வாழ்க்கையில எங்க பார்க்கும் போதும் அந்த அண்ணனுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா இவனை போன்ற அப்பாவி இந்த உலகத்தில் வேறு ஒருவன் இருக்க முடியாதுங்கிறத மாதிரி இருக்கும். அவனும் நடிக்க மாட்டான், உண்மையிலேயே அப்படித்தான் இருப்பான். இந்த மாதிரி உள்ள அந்த ஒரு சீர்திருத்த மையமா அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னு தெரியல. ஆல்கஹாலிக் அனானிமஸ், இந்த குடியிலிருந்து திருந்த வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு ஒரு சில பல வழிகாட்டுதல்களை செய்யக்கூடும். அந்த அடைச்சி வச்சிருக்காங்க இல்ல, அதுல வந்து ஆல்கஹாலிக் அனானிமஸினுடைய ஒரு புஸ்தகத்திலிருந்து புஸ்தகத்தை வந்து வாசிக்க சொல்லுவாங்க. அங்க உள்ள ஒரு 90 நாள் 40 நாளுங்கிறது மாதிரி இருக்கணும். என்னை விட்றா விட்றாங்கிறான்ல, என்னை விட்றா நான் காப்பாத்துங்க அப்படின்னா அதுக்குள்ள இருந்து தான் கத்துறாரு, அந்த கேரக்டர் கத்துறான்னு நான் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் இருக்கும். அங்க ஒரு புக்கை படிக்க சொல்லுவாங்க, அதுல இருக்கிற ஒரு வரி கண்ணுல தண்ணி வந்துடும் சார். முதல் நாள் ஃபுல்லா இல்லாததை பண்ண வேண்டியது சிரிப்பு தான். அந்த டிப்பப்பா டிம்பர டிப்பா இருக்குல்ல, டிம்பர பப்பா இருக்குல்ல, அது மாதிரி ஒரே உற்சாகம் தான், கொண்டாட்டம் தான், கும்மாளம் தான். மறுநாளைக்கு இதுக்கு 100% ஆப்போசிட்டான இதா இருக்கும். அப்ப மறுநாளைக்கு எந்திரிச்சு உட்காந்துருப்பான். முதல் நாள் நடந்த விபரீதங்கள் என்னென்னமோ விபரீதம் இருக்கும், கற்பனைக்கு அப்பாற்பட்டதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அதுல உள்ள போய் நான் பார்த்திருக்கேன், விதவிதமா சொல்லியிருக்காங்க. அது உள்ள அடைஞ்சு கிடக்கும்போது அவங்க அவங்க கதையை சொல்லணும் அப்படிங்கிறது வேற இருக்கு. ஒருத்தன் சொன்னான், ஒரு நண்பர் நம்ம மாதிரி கிளாஸ்மேட் ஒருத்தன் சொல்றான், என் குழந்தை 9 மாசம் குழந்தைய காலை பிடிச்சு கிணத்துக்கு நேரம் அப்படி நீட்டிக்கிடுவேன், 100 ரூபா கொடுக்குறியா விட்டுருவான்னு கேட்பேன் பொண்டாட்டிக்கிட்டேன்னு கேட்டான். இது அவன் வாழ்க்கையில நடந்தது. இது மாதிரி ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்கும். இது மறுநாளைக்கு தெரிஞ்சா எவ்வளவு குற்ற உணர்ச்சியா இருக்கும். அந்த புத்தகத்துல ஒரு வரி வரும், அவ்வளவு குற்ற உணர்ச்சி. எப்ப போதை ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சோ, மங்கு போதையா வந்தது, பொங்கு போதையா நேற்று நைட் இருந்தது, காலையில 4 மணி 5 மணிக்கு முழிப்பு வந்துடும், தூக்கம் வந்திருக்காது, மயக்கம் தான். அந்த மங்கு போதையில அவ்வளவு குற்ற உணர்ச்சி இருக்கும்போது தலையை குனிஞ்சு உட்காந்துருப்பான். 10-11 மணிக்கு அவன் தலையை குனிந்து நடந்து போனான். எங்க போவான்? சரக்கு கடைக்கு. அதுதான் பிக் புக்கு. அந்த புத்தகத்துக்கு பேர் பெரிய புத்தகம்னு பேர், பிக் புக்கு. இதுல தயாரிப்பாளர் ரஞ்சித், தயாரிப்பாளர்கள் சொல்லலாம் என் படம்னு, இயக்குனர் சொல்லலாம் என் படம் 24ஆம் தேதி ரிலீஸ் இல்லைன்னு. என் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுல பார்த்த ஒவ்வொரு மில்லி மீட்டர்னு சொன்னேன்ல, அதை பார்க்கும்போது உண்மையில் இது என் படம், இது நான் நினைக்கிறேன் என் படம்னு நினைக்கிறேன். என்னை மாதிரி கோடி பேர் இருக்கான் சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுல. அத்தனை பேரும் இது என் படம் என்று நினைப்பார்கள். இந்த படம் எப்ப ஜனவரி 24 பிடிச்சி இழுத்துட்டு வந்துட மாட்டோமாங்கிற அளவுல இருக்கு. முந்தி மாதிரியா இருந்ததுன்னா எங்கேயா போய் தகராறு பண்ணிடுவேன். நாளைக்கு ஜனவரி 24 வச்சா என்ன ஆயிரும் உங்களுக்கு? இப்ப வருஷப்படி வருஷ நம்பரா தான் வைப்பீங்களா? 4 நாளா கூட்டி போகக்கூடாதாங்கிற அளவுக்கு வெறி பார்க்கிற வெறி பிடிச்சிருக்கு. இப்பனாக்கா கொஞ்சம் அந்தஸ்தா நாகரிகமா இருக்கிறதுனால 24 வரட்டும் அப்படின்னு காத்திருக்கோம். மிகப்பெரிய வெற்றி அடையும். ஒவ்வொன்றையும் தன்னை அடையாளம் பார்த்து கொள்ளக்கூடிய இதுகள் வருவாங்க. இந்த மாதிரியான நடிகர்களை பற்றியெல்லாம் அவர் நல்லா நடிப்பார், இவர் நல்லா மியூசிக் போடுவார், நல்லா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். அது அப்படித்தானே இருக்கும், இயல்பான விஷயம். படம் ரிலீஸுக்காக உங்களை போல நானும் காத்திருக்கேன். மிகுந்த நன்றி.